Welcome back to TNPSC maths. நான் உங்கள் jeyapal. ஸோ நம்மளுடைய group 2 பேட்சில் டாபிக் டெஸ்ட் 4 நடந்தது. அதில் reasoning இல் இருந்து பஸ்ஸல் கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த 10 கொஸ்டினுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானதாக இருந்தாலும் நம்ம தெளிவாக யோசிக்கணும், அதே டயத்தில் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 16லேருந்து 25 கொஸ்டின் வரைக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. விடுபட்ட என்ன என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியில் இருக்க 3 நம்பரை யூஸ் பண்ணி அடுத்தது நடுவில் எப்படி நம்பர் வந்துன்னு பார்க்கணும். இப்போ ரொம்ப சிம்பிளானது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சைடு இருக்கு பாருங்க, இந்த 2 நம்பரை மல்டிபிள் பண்ணுங்கள், முன்னாங்க 12ன்னு கிடைக்கும். ஓகே, இங்கே இருக்க நம்பரால் டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு 6ன்னு கிடைக்குதா? அந்த நம்பர் தான் நடுவில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் மற்றதுக்கு மேட்சாக தான் பாருங்கள். இங்கே 9 2 18, 18 நம்ம 3ஆல் டிவைட் பண்ணாலும் 6ன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அப்போ கரெக்டாக இருக்குது. அதே போல் தான் இந்த 2 நம்பரை என்ன பண்ணணும், மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் 140ன்னு கிடைக்கும். இதை நம்ம 5ஆல் டிவைட் பண்ணணும். ஓரஞ்சு 5, இரஞ்சா 10, பேலன்ஸு இப்போ 2ன்னு ஆரம்பிச்சு அப்படின்னாவே ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா 8 5 40. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 17வது கொஸ்டின், விடுபட்ட எண்ணை காண்க அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பசில் கொஸ்டின்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதே டயத்தில் நம்ம இந்த மாதிரி வெவ்வேறு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லைன்னா நேரம் போனால் போயிட்டே தான் இருக்கும். என்ன ஏதாவது நம்மளுக்கு குழுவே கிடைக்க மாட்டேதுன்ட்டு தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்க அளவுக்கு ஆயிரும். 17வது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப சிம்பிளானது தான். மேலே கொடுத்துருக்க 2 நம்பரையும் மல்டிபிள் பண்ணால் இந்த நம்பர் கிடைக்கும், ஆட் பண்ணால் இந்த நம்பர் கிடைக்கும். அதே போல தான் மூவட்டா 24, 3 + 8 11. அதே போல் 9 4 36, அதை ரெண்டையும் ஆட் பண்ணால் 13 கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இங்கேயும் ஸோ இதில் என்ன ஆர்டர்னா சின்ன நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 1ன்னு இருக்குது, 1க்கு அடுத்து 2 இருக்குன்னா 2ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2க்கு அடுத்து 6 இருக்குன்னா 2 3 6, 6 4 24, 24 இன்ட்டு 5 120. அப்போ 120 இன்ட்டு 6 தான் இங்கே வரக்கூடிய நம்பர். 120 இன்ட்டு 6 என்ன? 12 60 72ன்னு இருக்குமா? 720ன்னு வருமா? ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1 அதோட கியூப் வேல்யூ தான் 1. 3 அதோட கியூப் வேல்யூ 27. கண்டிப்பாக இந்த மாதிரி பசில் கொஸ்டின் நம்பர் சீரீஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா கியூப் வேல்யூ, ஸ்கொயர் வேல்யூ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் அதே போல் ப்ரைம் நம்பர் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா ஃபாஸ்ட்டாக வரும். 5ஓட கியூப் வேல்யூ 125. அப்போ 4ஓட கியூப் வேல்யூ என்ன? 64. ஸோ ஆப்ஷன் சி 64 தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
இந்த கொஸ்டின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் நம்பர் சீரிஸ் மாதிரி தான். இப்போது மேலே இருக்க நம்பர் எப்படி அடுத்தடுத்த நம்பர் எப்படி வந்துச்சு அதே பேட்டர்னை யூஸ் பண்ணி இங்கேயும் நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ 6 × 3 18, 18 × 2 36, 36 × 3 108, 108 × 2 216. அப்போது இந்த மாதிரி தான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 3ஆல் ஃபஸ்ட்டு மல்டி பண்ணுறாங்க, அடுத்து 2ஆல் மல்டி பண்ணுறாங்க. இதே ஜோடி தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓகே, இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஈயோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஏ வேல்யூ கண்டுபிடிக்கிறதா இதை 3ஆல் மல்டி பண்ணணும். 3ஆல் மல்டி பண்ணால் 6. அடுத்தது இதை 2ஆல் மல்டி பண்ணணும், 6 2 12ன்னு வரும். அப்போது ஏவோட வேல்யூ 6, பியோட வேல்யூ 12. ஓகேவா? அடுத்து 12ஐ 3ஆல் மல்டி பண்ணணும். 3ஆல் மல்டி பண்ணால் 30 36ன்னு கிடைக்கும். அடுத்து 36 நம்ம 2ஆல் மல்டி பண்ணணும். 2ஆல் மல்டி பண்ணால் 72ன்னு கிடைக்கும். இப்போ 72 நம்ம என்ன பண்ணணும், 3ஆல் தான் மல்டி பண்ணணும். 3 2 6, இங்கே மூவேலா 21, 216 தான் ஈயோட வேல்யூ. 216 ஆப்ஷனில் இருக்கா? ஆப்ஷன் சி இதான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே இப்போது இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 5 6 4ன்னு இருக்குது. வெளியில் இருக்க நம்பர்லாம் யூஸ் பண்ணி எப்படி 12 வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் இப்போ வெளியில் இருக்க நம்பர் எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஐநாங்க 20. ஓகே, 20 × 6, 20 × 6 என்ன, 120ன்னு இருக்கா? இந்த 120ஐ 10ஆல் டிவைட் பண்ணுங்கள். காமனாக 10ஆல் டிவைட் பண்ண, 10ஆல் டிவைட் பண்ணால் அந்த ஒரு 0 கேன்சல் ஆயிரும். அந்த நம்பர் தான் 12 தானே இருக்குது, அந்த நம்பர் தான் நடுவில் இருக்குது. அதே போல் தான் இங்கேயும் ஆரஞ்சா 30, 30 × 7 210. இதை நம்ம 10ஆல் டிவைட் பண்ணோம்னா இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 21ன்னு கிடைக்கும். அந்த நம்பர் தான் நடுவில் கொடுத்துருக்காங்க. அதே போல் தானே இங்கே 4 × 10 40, 40 × 8 4 4 8 32னா 320 டிவைடட் பை 10ங்கிற போது இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். 32 தான் நடுவில் வரணும். அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இது பாருங்கள், இப்போ இங்கே கொஸ்டின் மார்க் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 4ஓட நீங்கள் 2 மல்டிபிள் பண்ணிவிட்டு -1 பண்ணுங்கள், நமக்கு 7ன்னு கிடைக்கும். அந்த வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அதே போல் இங்கேயும் அடுத்தது பாருங்கள், 7 2ஆல் மல்டிபிள் பண்ணிவிட்டு +1. அப்போது ஒவ்வொரு 2ஆல் மல்டிபிள் பண்ணுறது காமன் தான், -1 +1 அந்த மாதிரி மாற்றி மாற்றி போகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ இது 15ன்னு வந்திருக்கா? அடுத்தது பாருங்கள், 15 இன்ட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 2ஆல் மல்டிபிள் பண்ணிடணும். ப்ளஸ் ஃபஸ்ட் வந்து -1 வந்துச்சு, அடுத்து +1 வந்துச்சு, அடுத்து என்ன பண்ணணும்? -1 தான் பண்ணணும். அப்போ 15 × 2 30, 30 - 1 29. ஓகே, அடுத்தது என்ன வரும்? நீங்கள் இது இந்த கரெக்டாக இது மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் மல்டிபிள் பண்ணி அந்த ஆன்சர் வருதா வருதா அப்படின்ட்டு நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ண அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு 29 × 2 58, 58 + 1 59ன்னு வருது. அப்போ கரெக்டாக வந்துருச்சு. நீங்கள் இந்த பேட்டர்னை மட்டும் கரெக்டாக போடுங்க. அடுத்ததில் இன்ட்டு 2 -1 வரணும், அடுத்ததில் இன்ட்டு 2 +1 வரணும். இதுதான் இந்த இதுக்கு வரும். அப்போ இதுக்கு என்ன வரும்? இன்ட்டு 2 -1 வரணும். அப்போ 235 நீங்கள் ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் 470, 470 -1 469. அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? Okay, next question. Next question பாருங்கள். 23வது கொஸ்டின் பாருங்கள். 23. ஓகே, விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த நம்பரை நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணால் கீழே இருக்க நம்பர் 2 4ன்னு இருக்கா, கீழே இருக்கிறத ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். மேலே இருக்குது டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். 3 1, இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? ஒரு 2ன்னு வருமா? அந்த ரெண்டை இங்கே நோட் பண்ணிடுங்க. இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு 12 கிடைக்கும். அதுதான் நடுவில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஆக்சுவலாக இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நம்ம யோசிப்போம் தான். சார் அந்த ஸ்பாட்டில் இதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐடியாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். ஸோ அந்த நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது இதை ரெண்டும் என்ன பண்ணணும்? இதை ஆட் பண்ணணும், இது மைனஸ் பார்த்து அதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். இப்போ ஆட் பண்ணால் 8ன்னு வருமா? இது மைனஸ் பண்ணால் 2ன்னு கிடைக்கும். இப்போது 8 × 2 16 இருக்கா? 16 தான் அதுக்கான ஆன்சர். ஆனால் ஆக்சுவலாக நம்ம ரெண்டாவது இதுவே நம்ம பார்க்க முடியாது. இந்த பேட்டர்னில் இது கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும். இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணணுமா? 7 + 4 11. இதுக்கு மைனஸ் பண்ணணுமா? 6 - 3 3. இதை ரெண்டையும் மல்டி பண்ணால் 33ன்னு வரும். அந்த நம்பர் நடுவில் இருக்குது. அப்போ நம்ம செக் பண்ணது கரெக்டு தான். அப்போ 16 தான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்கள். 7ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. போன கணக்கு மாதிரி தான். 7ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணால் நமக்கு 11 கிடைக்கும். இது ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். டிஃப்ரென்ஸ் பார்த்தா 3ன்னு கிடைக்கும். இது ரெண்டையும் மல்டி பண்ணால் 33. அதுதான் மேலே கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி மற்றது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். 8ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணால் 13. ஓகே, 13. இதுக்கு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 3ன்னு கிடைக்கும். இது ரெண்டையும் மல்டி பண்ணால் 39. அதுவும் இங்கே இருக்குது. ஓகே, அதே போல் தான் இதுவும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணுறத செக் பண்ணிக்கலாம். 9 + 6 15, 9 - 6 3. இது ரெண்டையும் மல்டி பண்ணால் 45. அதே போல் தான் இங்கேயும் 11 + 8 19, 11ல் 8 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 3.
ஓகேவா? இப்போ 3 மல்டி பண்ணுங்கள். 3 9 27க்கு 7, லாஸ்ட்டில் 7ன்னு வருதா? அப்போ 57 தான் அதற்கான ஆன்சர். வேறு எங்கேயுமே 7ன்னு இல்லை. ஓகே, 19 × 7, சாரி 19 × 3 57. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் நீங்கள் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கொயர் பண்ணுங்கள். அதாவது 6 ஸ்கொயரோட வேல்யூ 36, 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. அதாவது 6 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் 9ன்னு வருமா? அடுத்தது கீழே இருக்க நம்பரை ஸ்கொயர் பண்ணிடுங்க. 4 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர். 4 ஸ்கொயர் பண்ணோம்னா 16, 2 ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போ உள்ளே இருக்க நம்பரை ஆட் பண்ணுங்கள். 36 ப்ளஸ் 9 45, 16 ப்ளஸ் 4 20. இப்போ நம்மளுக்கு 25 வரணுமா? இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25 வருது. அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? மேலே இருக்க வேலையை நம்ம ஸ்கொயர் பண்ணுறோம் தான், ஸ்கொயர் பண்ணிக்கிறோம், ஆட் பண்ணுறோம். அதே போல் இதையும் நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கிறோம், ஆட் பண்ணுறோம். ஆனால் கிடைச்ச வேல்யூவை டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கணும். 11 ஸ்கொயர் பண்ணோம்னா இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சுல, சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்தது இது நம்ம பார்க்கலாம். 4 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 16, 16 ப்ளஸ் 1 15ன்னு இருக்கும். ஓகேவா? நான் டைரெக்டாக இங்கே நோட் பண்ணிட்டேன். அடுத்தது இங்கே மைனஸ் நம்ம பண்ணுவோம். இங்கே கேள்விக்குறிதான், அதை நான் எக்ஸ்னே வச்சுக்கிறேன். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் இங்கேயும் நம்ம ஸ்கொயர் பண்ணணும், அஞ்சையும் ஸ்கொயர் பண்ணணும் தானே. ஸ்கொயர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணணும். கிடைக்கிற வேல்யூ தான் இந்த மைனஸ் 12. புரிஞ்சுங்களா? ஸோ மைனஸ் 12. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸில் இருக்கா, மறந்துடக்கூடாது. நீங்கள் இந்த மைனஸ் டேர்மவே ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போனாலும் ஓகே, ஆர் 15 ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போனாலும் ஓகே. இப்போது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர் இதை அப்படியே நான் வச்சுக்கிறேன். மைனஸ் 12, இந்த 15 ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது மைனஸ் 15ஆக மாறும். அப்போ மைனஸ் 12ம் மைனஸ் 15ம் மைனஸ் 27ன்னு வரும். இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர்னு இருக்கும். இப்போ இந்த மைனஸை இந்த மைனஸை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ என்ன, x square plus 5 square equal to 27ன்னு இருக்கும். இதில் இருந்து எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ, எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வச்சோம் அப்படின்னா 5 ஸ்கொயர் வேல்யூ 25 தானே, 25 ப்ளஸில் இருக்குது, இந்த சைடு போகும்போது மைனஸ் 25ஆக மாறும். அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ 2ன்னு இருக்கும். ஓகேவா? அப்போது 2 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இங்கே வந்து சார் எக்ஸ் ஸ்கொயர்டு தானே, உடனே எக்ஸ் வேல்யூ தானே நாங்கள் பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம எல்லாத்தையுமே அந்த ஸ்கொயர்டு வேல்யூ தானே நம்ம நோட் பண்ணுறோம் டேரெக்டாக. அதனால் இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர்டு வேல்யூ தான் இங்கே நம்ம நோட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துடலாம். எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ 2 தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ இந்த பசில் கொஸ்டினில் என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் யோசித்திருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இங்கே நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் பசில் கொஸ்டின் 10க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க, 10க்கு 10 எடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நல்லா நீங்கள் இதை கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். உங்களோட இதில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களோ அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.